உங்களோடு சில நிமிடம். எந்த ஒரு செயலுமே யாராவது ஒருத்தர் வித்தியாசமா செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அது நம்மளை திரும்பி பார்க்க வைக்கும் இல்லையா? அது வாழ்வா இருக்கட்டும், இறப்பா இருக்கட்டும். அப்படி ஒரு கதை தான் இது. ஒரு குடும்பம், அப்பா அம்மா இருக்காங்க, அம்மாவோட அம்மா பாட்டி இருக்காங்க. அவங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னா மூணு பசங்க, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. இப்போ விஷயம் என்னன்னா, அப்பாவுக்கு உடம்பு முடியல, பெரிய வயசுலாம் கிடையாது, ஐம்பது வயசு தான். டாக்டர் சொல்லிடுறாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் உயிரோடு இருப்பார், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருங்க. யாருனாலையும் தாங்கிக்கவே முடியல, நம்ம அப்பாவுக்கு இப்படி நடக்கணுமா அப்படின்னு பசங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. மனைவி ஆர்த்தி அதை ஏற்றுக்கவே முடியல. எல்லாரும் முன்னாடி அழுதா அவங்களோட தைரியம்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா வந்து ஹாலில் படுக்க வச்சிடறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்யறது என்ன பண்ணுறதுன்னு யாருக்கும் எதுவுமே புரியலை. ஆர்த்தி மனைவி மட்டும் என்ன பண்ணுறாங்க, அந்த கணவரோட கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. எல்லாரும் ஒவ்வொரு மூலையில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி பாட்டி இருக்காங்க இல்லையா, ஆர்த்தியோட அம்மா, ஆர்த்தியோட காதில் போய் இப்படி கேட்குறாங்க, பிஎஃப் பணம் எவ்வளோ வரும், ஏதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டிருந்தாருன்னா வாரிசுதாரராக யாரை போட்டிருக்காருன்னு கேளு, உன்னோட மக கடைசி மகளுக்கு ஏதாவது நகை சேர்த்தி வச்சிருக்காரா அப்படின்னு நிறைய விஷயங்களை காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆர்த்திக்கு கோபம் வருது. எந்த நேரத்தில் என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ, சித்த பேசாம இரு அப்படின்னு ஒரு மாதிரி அழுகையான குரல்லையே அவங்கள வந்து பேசாமல் இருக்க சொல்கிறாங்க. மூத்த மகன் அப்பா கண்ணாலேயே கூப்பிடுறார். ஓடி வந்து நிற்கிறான் பையன். ஏதோ சொல்ல வர்றார், அவரால் பேச முடியல, பல்ஸ் டவுன் ஆயிடுச்சு, வார்த்தை தெளிவாக வரல. ஆனால் உத்து கவனிக்கும் போது சித்தப்பா அப்படின்னு அவர் சொல்கிறத பையன் புரிஞ்சுக்கிறான். ஃபோன் போடுறான். கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு சித்தப்பா கிட்ட பேச போகிறான். ஃபோன் போட்ட உடனே ரிங்கு போகுது, அந்த பக்கம் குரல் கேட்குது. விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோன்னா பத்தே நிமிஷத்தில் சித்தப்பா பதினெட்டு வருஷ பகையை மறந்துட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து நிற்கிறார். தன்னோட தம்பியை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்றார் படுத்திருக்கிறவர். ஓடி வந்து அண்ணனோட கையை பிடிச்சி, என்னென்ன அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் மறந்தாச்சு, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் சொல்கிறேன் பாருங்க, கொஞ்ச நேரத்தில் நீங்கள் எழுந்துருவீங்க, உங்களுக்கு எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு. உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஆர்த்தி கிட்ட கொடுத்துருக்கேன், வாங்கிக்க அப்படின்னு தட்டு தடுமாறி அந்த விஷயத்தை அவர் சொல்லிடுறார். தம்பிக்கும் அழுக வருது, அண்ணனுக்கும் அழுக வருது. ஆர்த்தி உடனே இப்படி பேசுகிறாங்க, ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, என்னுடைய கணவர் பல வருஷங்களாக இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கார், உங்களுக்கான பணம் என்கிட்ட இருக்குது, நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது படுத்திருக்கிறவருக்கு அழுக வருது. உடனே இவரோட மனைவி இருக்காங்க இல்லையா, சித்தப்பாவோட மனைவி, இவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஆர்த்தியோட கையை பிடிச்சி ஆறுதல் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் அந்த இடத்துல அமைதி நிலவுது. எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல போய் நின்றுடுறாங்க, சுற்றி நிற்கிறாங்க. மறுபடியும் அப்பா ஏதோ பேச வர்றார், எல்லாரும் பக்கத்தில் வந்துடுறாங்க. வார்த்தை வரலை, தடுமாறுகிறார், பேச்சு வரல.
மக கேட்குறா, ஏதோ நீங்க சொல்ல வரீங்கன்னு தெரியுதுப்பா, என்னன்னு எங்களுக்கு புரியல, கொஞ்சம் சத்தமா பேசுங்க, தெளிவா சொல்லுங்க. அத்தை அப்படின்னு சொல்றார். பாட்டிக்கு கோவம் வருது. அவ தான் ஓடி போயிட்டால, அப்புறம் எதுக்கு உங்க அப்பா அவரை கூப்பிடுறாரு? அப்பாவோட கடைசி ஆசை, சின்ன பொண்ணு, எனக்கு வீடு தெரியும்பா, ரெண்டு தெருவு தள்ளி தான் இருக்காங்க. உடனே வேகமா ஓடுறா போய் கூப்பிட்டு வர்றதுக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா அவங்க பார்த்துக்கவே இல்லை. தன்னோட அண்ணனுக்கு இப்படி அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்களும் பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துடுறாங்க. பார்த்த உடனே அழுக வருது. உனக்கு போய் இப்படி நடக்கணுமா அண்ணே? அழுகிறாங்க. முதல் முறையா பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி அவங்கள பார்க்குறாங்க. அவங்களோட பசங்களையெல்லாம் பார்த்து கண்ணத்தை அப்படியே தடவி கொடுக்குறார். கையை தூக்க முடியல, ஆனாலும் அதை செய்கிறாரு. தங்கச்சியோட கழுத்தை பார்க்குறார், எல்லாமே கவரிங் நகையாக இருக்கு. மனைவி ஆர்த்தியை அப்படியே பார்க்குறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது, என்னோட இருபது பவுன் நகையை உங்கள் தங்கச்சிக்கே நான் கொடுத்துட்றேன். அப்படியே அவரோட கண் அப்படியே கலங்குது. ஏன்னா அவங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணதுனால எந்த நகையுமே இவர் செய்யவே இல்லை. பாட்டிக்கு இப்போ கோவம் வருது. மூத்த பேரன் இருக்கான் இல்லையா, அவனை கூப்பிட்டு நியாயம் சொல்கிறாங்க. உங்கள் அப்பா போகிற நேரத்தில் எல்லாத்தையுமே இப்படி தானம் விட்டுட்டு போனால் நீங்கள்லாம் என்னடா பண்ணுவீங்க? உங்கள் சித்தப்பாவுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து சொத்துல இருந்து எடுத்துக்கிட்டாரு, ஆனால் உங்கள் சித்தப்பாவை உங்கள் அப்பா தானே படிக்க வச்சாரு, இப்போ அதெல்லாம் கொடுக்கணுமா? அதான் அவனே வேண்டாங்கிறான், அப்புறம் எதுக்கு உங்கள் அப்பா கொடுக்கணும்னு நினைக்கிறாரு? என்ன பையன் இப்படி சொல்கிறான், பேரன் இப்படி சொல்கிறான். என்ன பாட்டி பேசுறீங்க? அவர் போகிற நேரத்தில் அவர் செஞ்ச தப்பையெல்லாம் திருத்திக்கணும்னு நினைக்கிறாரு, உங்களுக்கு என்ன வந்தது, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு அதட்டுறான் பேரன். பாட்டி பேசாமல் ஆயிடுறாங்க. அவரோட முகத்தில் ஒரு ஒரு திருப்தி தெரியுது எல்லாருக்குமே, ஒரு மாதிரி சிரிச்ச மாதிரி இருக்கார். எல்லாரும் மறுபடியும் அவங்கவுங்க இடத்துக்கு போயிடுறாங்க. நைட் ஆயிடுது, எல்லாருக்கும் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு. ஆர்த்தி என்ன சொல்றாங்கன்னா, பசங்களை எல்லாம் பார்த்து நீங்க சாப்பிட்டு தூங்கிருங்க, அப்பாவோட நானும் பாட்டியும் இருக்கிறோம், நீங்கெல்லாம் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் சாப்பிட்டு போய் தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாருக்குமே தூக்கம் வரல. அப்பா இப்படி இருக்கிறார் அப்படிங்கிற கவலை எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் இருந்துகிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு சிரிப்பு சத்தம் கேக்குது. வேற யாரும் இல்லை, அப்பா தான் இப்ப சிரிக்கிறார். எல்லாரும் எழுந்து ஓடி வந்து பாக்குறாங்க. அப்பா நல்லா சிரிக்கிறார். சிரிச்சுக்கிட்டே வயித்து அப்படியே தடவுறார். யாருக்கும் எதுவுமே புரியல. எல்லா பசங்கள்லாம் சுத்தி நின்று கேக்குற கேட்குறாங்க, என்னப்பா வயிற்று வலிக்குதா, என்ன பிரச்சனை, என்ன என்னன்னு எல்லாரும் கேட்குறாங்க. சிரிக்கிறார், வயிற்று தடவுறார், எதுவுமே சொல்லலை. உடனே பாட்டி எழுந்து போய் பாலை எடுத்துட்டு வராங்க. ஆர்த்திக்கு புரிஞ்சிருச்சு, அவ்வளோதான், அவர் அவ அவர் நம்மளை விட்டு போக போறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு அழுக வருது. இப்போ அழுக ஆரம்பிச்சிடுறாங்க.
மறுபடியும் சிரிக்கிறார், வயித்தை தடவுறாரு. இப்போ பாட்டி பாலை எடுத்து அப்பா கிட்ட ஊத்துறதுக்கு வந்துட்டாங்க. அந்த பாலை பக்கத்துல ஊத்தும் போது அவர் ஒரு வார்த்தை சொல்றார், கனகா அப்படின்னு ஒரு பேரை சொல்றார். அதோட அவர் இறந்து போயிடுறார். பையன் பக்கத்துல இருக்கிறான், பொண்ணு தலைமேட்டில் இருக்கிறான், இன்னொரு பையன் கால் கிட்ட இருக்கிறான். தெளிவா கேக்குது பேர் கனகா. அம்மா அழுதுகிட்டு இருந்ததுனால ஆர்த்திக்கு மட்டும் அந்த பேர் சரியா கேட்கல. அவங்க ரொம்ப துக்கத்துல இருக்காங்க. பாட்டிக்கும் பேர் கேட்டுருது. அவர் இறந்து போயிட்டாருங்கிற விஷயத்த கொஞ்ச நேரம் மறந்துட்டு எல்லாரும் முகத்தை முகத்தை பாத்துக்கிறாங்க. யார் அந்த கனகா? யாருக்குமே தெரியல. அப்புறம் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் சுதாரிச்சுட்டு அப்பா இறந்துட்டார் அப்படிங்கும்போது அவங்க எல்லாருக்கும் மனவேதனை ஆகுது. ஆனா பாட்டி மட்டும் அந்த கனகா பேரையே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஆயிடுது. மூத்த பேரனை கூப்பிட்டு பாட்டி கேட்குறாங்க, உங்க அப்பா இதுக்கு முன்னாடி கனகா அப்படிங்கிற பொண்ணை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்காரா? இல்லை பாட்டி, நானும் அதை தான் யோசிக்கிறேன். எங்கள் வீட்டில் இது வரைக்கும் அப்படி ஒரு பேர் உச்சரிக்கப்பட்டதே இல்லை, யாருன்னு எனக்கும் தெரியல பாட்டி. சித்தப்பாவுக்கு பாதி சொத்தை கொடுத்துட்டாரு, என் மக கிட்ட இருக்கக்கூடிய நகையெல்லாம் உங்கள் அத்தைக்கு கொடுத்தாச்சு. இன்னைக்கு நாளைக்கு கனகா அப்படின்னு எவ்வளவு ஒருத்தி வந்தானா இருக்கிற வீட்டையும் அவள் வாங்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? இவனுக்கு பயமாகுது. ஆனாலும் என்னோட அப்பா அப்படி இருக்க மாட்டார் அப்படின்னு உள்ளக்குள்ள ஒரு நம்பிக்கை. பாட்டி ரொம்ப பெருசாக்குறாங்க அந்த விஷயத்தை. மறுபடியும் ஆர்த்திக்கிட்டே போய் கேட்குறாங்க, யாரடி அந்த கனகா, உனக்கு தெரியுமா? அம்மா கொஞ்சம் பேசாமல் இருமா, அவர்லாம் அப்படி கிடையாதுமா அப்படின்னு அவங்க சமாதானப்படுத்துறாங்க. ஆனால் பாட்டி ஓயலை. உன் புருஷனோட பீரோ சாவியை கொடு அப்படின்னு வாங்கி பீரோ முழுக்க செக் பண்றாங்க. ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருக்குமா, ஏதாவது ஏதாவது ஒரு இடத்துல பேர் எழுதி வச்சிருக்க மாட்டாரா அப்படின்னு. மூத்த பேரன் அப்படிங்கிற மூத்த மகன் அப்படிங்கிற பட்சத்துல இவரோட அந்த பேரன் தான் வந்து எல்லா வேலையும் செய்யணும் இல்லையா? அதனால அவர் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு வரும்போது பாட்டி இடையில இடையில கூப்பிட்டு இவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இவனுக்கு ரொம்ப கடுப்பாகுது. யாருடா அந்த பொண்ணு, என்னடா இப்படி கடைசி நேரத்துல எவ்வளோ பேர் இருக்கிறீங்க சுத்தி, உன் பேரை சொல்லியிருக்கலாம், இல்லை உங்க அம்மா பேரை சொல்லியிருக்கலாம், இல்லை கடைசியா வந்து அவங்க தங்கச்சி பேரை சொல்லியிருக்கலாம், எதுவுமே சொல்லாம யாருன்னே தெரியாத கனகாங்கிற ஒரு பொண்ணு பேரை சொல்றா அப்படின்னு சொன்னா அவருக்கு அந்த பொண்ணு மேல எவ்வளோ பாசம் இருந்திருக்கணும்னு இவங்க என்னென்னமோ பேசுறாங்க. எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன பண்றதுன்னே புரியவே இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறான். எல்லாரும் அப்பா போயிட்டாங்க அப்படிங்கிற துக்கத்துல அழுதுகிட்டு இருக்கும்போது பாட்டி முகத்தை பார்த்தா இந்த கனகாங்கிற பேர் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வருது. அடுத்த நாள் காலையில் என்ன ஆகுதுன்னா, முக்கியமானவங்கெல்லாம் வந்து அவரை பார்க்குறாங்க, மலர் வளையத்தோடு வராங்க. அவர் கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டிடுறாங்க. கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஓட்டுவாங்க இல்லையா, அதெல்லாம் செய்கிறாங்க. பெரிய பெரிய அரசியல்வாதி வராங்க, தொழிலதிபர்கள்லாம் வந்து அவருக்கு வந்து இரங்கல் சொல்லிட்டு போகிறாங்க. ஆர்த்திக்கும் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. கூட வேலை பார்க்கக்கூடிய பெண்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஆர்த்தி கையை பிடிச்சிட்டு இப்படி சொல்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் கூட பிறக்காத சகோதரர் மாதிரி இவர், ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப தங்கமான மனுஷன், அவருக்கு இப்படி நடந்தது அப்படிங்கிறது எங்களால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு கையை பிடிச்சிட்டு சொல்லும்போது அழுதுகிட்டே ஒரு சிரிப்போட தன்னோட அம்மாவை பார்க்குறாங்க, என் கணவர் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனாலும் பாட்டினால நம்பவே முடியல. மறுபடியும் பெரிய பேரங்கிட்ட பக்கத்தில் வந்து நின்று சொல்கிறாங்க, ஏண்டா இந்த கால தாம்பளைகளெல்லாம் நம்ப முடியுமா, எப்படியும் எவ்வளவு ஒருத்தி கனகான்னு வரத்தான் போறா, அப்பதான் தெரியும் நான் இந்த வயசானவ சொல்றதெல்லாம் அப்பதான்டா உங்களுக்கு புரியும் அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டு கடைசியா இப்படி சொல்றாங்க, நீ பெரிய பையன் தானே, உனக்கு சில விஷயங்கள்லாம் புரியும்ல, கடைசியா அவர் என்ன பண்ணாரு நீ கவனிச்சியா? வைத்த தடவனாரு, சிரிச்சாரு, கனகாங்கிற பேரை சொன்னார். ஒருவேளை அந்த கனகாங்கிற பொண்ணு மாசமா இருந்தா என்னடா பண்றது? இவனுக்கு அப்படியே வேக்க ஆரம்பிச்சிருச்சு. இவனுக்கு என்ன தோணுதுன்னா, இன்னும் கொஞ்ச நேரம் அப்பா உயிரோடு இருந்து அந்த கனகா யாருன்னு சொல்லிட்டு செத்துருக்க கூடாதான்ற அளவுக்கு இவன் யோசிக்கிறான். எல்லா வேலைகளையும் செய்யறான். ஆனா இந்த இந்த கனகா யாரு அப்படிங்கிறது இவனுக்குள்ள ரொம்ப ஆழமா அது உள்ளுக்குள்ள யாரு யாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. மூணு நாள் ஆயிடுது, பாடியெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. மூணாவது நாள் ஊர் முழுக்க அந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டிட்டாங்க இல்லையா. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, வயல் வரப்புல ரெண்டு பெண்கள் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறதுக்காக நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப செவுத்த பாக்குறாங்க. பார்க்கும்போது இந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் இருக்கு. அந்த ரெண்டு பேர்ல ஒரு பொண்ணோட பேர் வந்து செந்தாமரை, இன்னொரு பொண்ணு பேரு கனகா. இந்த செந்தாமரை அந்த கனகாவை கூப்பிட்டு இப்படி சொல்றா, அந்த போஸ்டர்ல இருக்கிறது யாருன்னு தெரியுதா? அவன் தாண்டி நம்மளோட படிச்சான்ல குமாரசாமி, அவன்தான் சீக்கிரமே செத்து போயிட்டான் பாரேன். உடனே கனகாவுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, அட இவனா நம்மளோட ஸ்கூல்ல படிச்சான்ல, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் நம்மளோட தானே படிச்சான். உனக்கு விஷயம் தெரியுமா, ஆறாம் வகுப்பு படிக்கும்போது நான் வந்து கருவாட்டு குழம்புல சாப்பாடு எடுத்துட்டு வந்திருந்தேன் ஒரு தூக்கு போசியில. இந்த குமாரசாமி என்ன பண்ணான்னா, அந்த கருவாட்டு குழம்புக்கு ஆசைப்பட்டு சட்டியோட தூக்கிட்டு போயிட்டான். அந்த தூக்கு போசி அப்படியே தூக்கிட்டு போய் அவன் மட்டும் முழுசா சாப்பிட்டான். சாப்பிட்டதோட அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, வயிற்றுக்கு சேராம ஒரு நாள் முழுக்க பாத்ரூமுக்கும் கிளாஸுக்கும் ஓடிக்கிட்டே இருந்தான். உனக்கு ஞாபகம் இருக்கா? சரியான வயிறு வலி வந்துருச்சு அவனுக்கு அப்படின்னு அந்த விஷயங்களை அவங்க ஞாபகப்படுத்தி பேசிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் கூட படித்தவன்ல, நம்ம போய் அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டுக்கு வராங்க. வந்து ஆர்த்தி கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. நாங்கெல்லாம் இவரோட ஸ்கூலில் படித்தவங்க, ஆறாம் வகுப்பு படித்தவங்க, எங்களால் நம்பவே முடியல இவர் இறந்து போனது. என் பேர் செந்தாமரை, இவ தான் கனகா அப்படின்னு சொல்கிறாங்க. கனகாங்கிற பேரை கேட்ட உடனே குடும்பத்தில் இருக்கிற எல்லார் மூஞ்சிலும் பீதி கிளம்புது.
பாட்டிலாம் வந்து அந்த பேரங்கிட்ட சொல்றாங்க, நான் சொன்னலடா அப்படி ஒருத்தி வருவான்னு. இவனுக்கும் பயமாகுது. ஆனா அவங்க ஸ்கூல்ல நடந்த இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லும் போதுதான் புரியுது, அப்பாவுடைய மரணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்திருக்கு. அவர் வந்து எல்லா நல்ல விஷயங்களையும் அசை போட்டுட்டு அவர் இறந்து போயிருக்கார். முடிஞ்ச அளவுக்கு அவர் பண்ண பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேடிக்கிட்டு அவர் வாழ்க்கையில நடந்த சுவையான சம்பவத்தை அசை போட்டுட்டு என்னுடைய அப்பா இறந்து போயிருக்காரே அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு ஒரு வகையில சந்தோஷமாகுது. இப்போ இதை எதுக்காக நான் சொல்றேன்னா, இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ மரணம் அப்படிங்கிறது நம்ம சில பேர் நம்ம பார்த்துருப்போம், ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போவாங்க. அந்த அந்த இறப்பே வந்து அவங்களுக்கு ரொம்ப கொடூரமா இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி மரணத்தை ஜெயிக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலுமே ரேரான ஒரு விஷயம் தான். இந்த இந்த கதையில எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அத்தனை பேரும் தன்னுடைய கணவரை சந்தேகப்படும் போது என்னுடைய கணவர் அப்படி அல்ல அப்படின்னு ஆர்த்தி உறுதியா இருந்தது உண்மையிலுமே பாராட்டக்கூடிய விஷயம் தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும்.